உலகமே பாராட்டும் அளவிற்கு முருகன் முத்தமிழ் மாநாடு நடைபெற்று இருப்பதால் எதிர்க்கட்சியினர் வசைபாடதான் செய்வார்கள். அவர்களும் பாராட்டும் வகையில் அரசு செயல்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் இரண்டாயிரமாவது குடமுழுக்கு விழா மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பரசலூர் கிராமத்தில் உள்ள தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான வீரட்டேஸ்வரர் கோவிலில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக ஆட்சி அமைந்த பிறகு இன்றுடன் இரண்டாயிரத்தி ஐந்து கோவில்களுக்கு குடமுழுக்குகள் நிறைவு பெற்றுள்ளது. திருப்பணிகள் மற்றும் குடமுழுக்கிற்கு முதன்மையான ஆட்சியராக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி அமைந்துள்ளது. ஆதீனங்கள் ஒரு சேர இந்த ஆட்சியோடு இணக்கமாக இருந்து பக்தி பரவசத்தோடு ஆட்சியை ஆதரிப்பது கடந்த காலங்களில் இல்லை. முருகன் மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்களை அனைவரும் எப்படி ஆதரிப்பார்கள் என கேள்வி எழுப்பினார். எதிர்த்தரப்பினரின் கருத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கு எதிர்மறையான நிலையாற்ற இந்து சமய அறநிலையத்துறை தயாராக இல்லை என்றும், முருகன் முத்தமிழ் மாநாடு இவ்வளவு சிறப்பாக நடைபெறும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. பலர் பல்வேறு வகையிலும் போராட்டங்களை தூண்ட பார்ப்பதாகவும், அனைத்தையும் மீறி உலகமே பாராட்டும் அளவிற்கு முத்தமிழ் மாநாடு நடைபெற்று இருப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் இவ்வளவு பெரிய வரவேற்பை கண்டு எதிர்க்கட்சிகள் எப்படி பாராட்டுவார்கள் எனவும் அதை பற்றி வசைப்பாடதான் செய்வார்கள் எனவும் தெரிவித்தார். மேலும் அவர்களே இந்த ஆட்சியை வாழ்த்தும் அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருப்பதாக கூறினார். ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் கோவில் நிலங்கள் தற்போது வரை மீட்கப்பட்டு இருப்பதாகவும், ஆறாயிரத்து எண்ணூற்று ஏக்கர் அளவிற்கு இடங்கள் மீட்கப்பட்டு உள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து ஆக்கிரமிப்பு சொத்துக்களை மீட்கின்ற வேட்டையை இந்த அரசு தொடரும் எனவும், இறைவன் சொத்து இறைவனுக்கே எனவும் கூறினார். கோவில் நகைகளை உருக்கி டெபாசிட் செய்வதற்கு பல்வேறு வகையில் எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த திட்டம் பயன் தரக்கூடிய திட்டமாகவே உள்ளது. பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய நகைகளை தவிர்த்து புதிதாக பக்தர்கள் வழங்கிய நகைகள் மத்திய அரசின் நகை உருக்கு ஆலைக்கு கொண்டு சென்று உருக்கி எந்த கோவிலில் இருந்து எடுத்து சென்றோமோ அதே கோவிலில் டெபாசிட் செய்வதாகவும், இதன் மூலம் ஆண்டிற்கு ஐந்து கோடி ரூபாய் வருமானம் கிடைப்பதாகவும் கூறினார். மேலும் பதினைந்து கோடிக்கு வருவாய் வரும் அளவில் கோவில் நகைகள் மதிப்பீடும் செய்யும் பணிகள் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
தருமபுர ஆதீனம் அவர்கள் தன்னுடைய ஆளுகைக்கு உள்ள திருக்கோயில்களில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நூற்றி பதினெட்டாவது குடமுழுக்காக இன்றைக்கு இந்த திருக்கோயிலில் குடமுழுக்கை நடத்தியிருக்கின்றார். பன்னெடுங்காலமாக அவர் ஆளுகையில் இருக்கின்ற பல கோயில்களுக்கு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுகள் என்று குடமுழுக்கு நடைபெறாமல் இருந்த சூழ்நிலையில் குடமுழுக்குக்கு உண்டான அனுமதியை தந்து இந்த குடமுழுக்க விழாக்களை சிறப்பாக நடத்துவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவுக்கேற்ப இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு இரண்டாயிரம் குடமுழுக்குகளை தாண்டி இரண்டாயிரத்தி ஐந்து குடமுழுக்குகள் இன்றோடு நிறைவு பெறுகின்றது. ஆகவே திருப்பணிகளுக்கும் குடமுழுக்கிற்கும் முதன்மையான ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சி திருவிழாக்களுக்கும் இது போன்ற குடமுழுக்குகளுக்கும் அதிக அளவு முக்கியத்துவம் தந்து பக்தர்களுடைய தேவைகளை, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருவதால் இன்றைக்கு அனைத்து திருக்கோயில்களிலும் சுபிட்சமாக பக்தர்கள் பெருமளவு வந்து இறை தரிசனம் செய்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த துறை உருவாக்கி இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.